உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, உன்ன.
Hi hello friends, welcome back our channel Kala Suresh. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எஸ், எல்லோரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பிளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி என் மாமனாருடைய ரிட்டையர்மெண்ட் பிளாக் தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அவங்க ஆஃபீஸ்லேருந்து ப்ராப்பராக ஒரு ரிட்டையர்மெண்ட் வந்து பண்ணி வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான். போன வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன விருந்து மாதிரி வச்சுருந்தோம். ஸோ அந்த விருந்தெல்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டோம். இவங்க இவங்க வந்து என்னோட சின்ன மாமியார், அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க வந்து அங்கேருந்து அடுத்த நாள் காலையில் வந்து அவங்க மாமனாருடைய ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. அவர் எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா வந்துட்டு ஆவினில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈரோடு மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம். அங்கே வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட ஒர்க்கிங் பீரியடை முடித்து வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் வந்து ஆயிட்டார். ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான் வந்து அவங்க ஆஃபீஸில் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு கிளம்பி போயிட்டோம். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் இல்லாமல் இவர் கூட இன்னும் வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டு ஒன்றாவே ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே ஃபங்க்ஷனாக வச்சு சிறப்பாக வந்துட்டு முடிச்சுட்டாங்க. ஸோ இவர் ஒர்க் பண்ண பாய்லர் வந்து ஈரோடில் இருக்குது. ஈரோட்டில் இருக்கிற நிறைய பெரிய பாய்லரில் வந்து ஒன் ஆஃப் the பாய்லரும் வந்து இதுதான். இங்கே ஒர்க் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ஈஸியான வேலை கிடையாது. ஸோ அங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவரோட ஒர்க்கிங் பீரியடை முடித்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறது வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கி ரிட்டையர்மெண்ட் ஆன எல்லாருடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸையும் பற்றியும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ என் மாமனோடைய ஒர்க்கிங்கும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கேளுங்க.
தினக்கூலி பணியாளராக வேலைக்கு வந்தார். அவர் நினைத்து கூட இருந்திருக்க மாட்டார், இவ்வளவு பெரிய பாய்லரை நாம் இயக்குவோமா என்று. தினக்கூலி பணியாளராக வந்து பணியாற்றிய பொழுது அந்த பாய்லர் பக்கமே எங்களை விட மாட்டாங்க. பாய்லர் பக்கம் போனா அங்க இருக்கிற ஒருத்தர் இருந்தார் சாமி, அவர் நோக்கி விடுவார், உங்களுக்கு எல்லாம் என்னடா வேலை போங்கடாங்க அப்படின்னு. அப்படி இருந்த இடத்துல அவர் வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்திலேயே பெரிய பாய்லர் அப்படின்னா இது அதுல ஒண்ணு. இவ்வளவு பெரிய ஒரு பாய்லர் அவர் இயக்கிறார் அப்படின்னா அது அவருக்கு தான் ஒரு தனிப்பட்ட திறமை. தனிப்பட்ட திறமையை வளர்த்துக் கொண்டு இன்று பாய் இயக்கிறாய் பணிபுரிந்து வருகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸோ அவங்களோட ஸ்பீச் முடிஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாருமே மாமனாருக்கு வந்துட்டு கிஃப்ட் பண்ணி சால்வ் போட்டாங்க. கூட ஒர்க் பண்ண எம்ப்ளாயீஸ் அண்ட் எங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து போயிருந்தோம். ஸோ எல்லாருமே வந்துட்டு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்கள் அம்மா அப்பா, எங்கள் ஃபேமிலி, எங்கள் ரிலேஷன் எல்லாருமே வந்துட்டு கிஃப்ட் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே வந்துட்டு கிஃப்ட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு கொடை பிடிச்சி வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரொசீஜர். ஸோ அதையுமே நீட்டாக பண்ணி முடிச்சிட்டாங்க. அங்கே பாய்லர்லேருந்து வெளியே வரைக்கும் ஒருத்தர் கொடை பிடிச்சி கூட்டிகிட்டு வரணும். ஸோ அது அந்த மாதிரி பண்ணி ஃபுல்லாகவே முடிச்சிட்டாங்க. ரொம்பவே நீட்டாக நல்லா இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுத்துட்டோம். கூட ஒர்க் பண்ணவங்க, அன்னைக்கு ரிட்டையர் ஆகிறவங்க கூட எல்லாத்துக்கூடயுமே நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுத்துட்டோம். ஸோ எங்களுக்கு பார்க்க ரொம்ப ஹாப்பி. பட் ஆனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் ஒரு பக்கம் கண்டிப்பாக வந்து ஒரு எமோஷ்னலான மூமெண்ட்டாக தான் இருந்திருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு நம்ம ஒரு கோர்ஸ் முடிக்கிறோம் அப்படின்னா ஒரு three or five years course முடிச்சுட்டு நம்ம வெளியே வரும்போதே வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளோ வந்து நம்ம கூட படித்தவங்க ஃப்ரெண்ட்ஸு மேம்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு மிஸ் பண்ணுற அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். பட் இவனால இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பாதியை வந்துட்டு இங்கேயே கழிச்சிருக்காங்க. ஸோ இதை இதிலிருந்து வெளியே வரக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு எமோஷ்னலான மூமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஒரு மூமெண்ட் தான் இது. அண்ட் ஃபைனலாக அன்றைக்கி வீட்டுக்கு வர நைட் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முறைப்படி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ இந்த டே வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ரொம்ப வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, take care, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.